கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று சட்டப்பேரவையில் செல்வ பெருந்தகை கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக கலைஞர் தொடர்பாக சட்டப்பேரவையில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதில் பேசிய தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்தியாவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக உள்ளது என்றால் அது கலைஞர் போட்ட விதை என்று கூறினார். மேலும் பேசிய ஜி கே மணி, எளிய மக்களின் துயர் துடைத்தவர் கலைஞர், பல்கலைக்கழகத்திற்கு அவரது பெயரை வைக்க வேண்டும் என்றார்.
எல்லா தலைவர்களுக்கும் பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும் என்று விரும்பியவருக்கு எல்லா மேனாள் முதலமைச்சர்களுக்கும் பல்கலைக்கழகம் இருக்கிறது. ஆனால் வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஏழைகளின் எளிய மக்களின் துயரத்தை தூக்க முளைத்த உதய சூரியனாக தோன்றிய தலைவருக்கு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று நான் மட்டுமல்ல, இந்த முன்வரிசையில் கோகா மணியண்ணன் உட்பட இதை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தயவு கூர்ந்து இதை பரிசீலனை செய்யுமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.
கல்விக்கு அரிய சேவையாற்றிய கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் சொன்னேன். நாங்களும் மனமும் வந்து ஒரு பல்கலைக்கழகத்திற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற பெயர் சூட்ட வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்களையும் தமிழக அரசையும் அன்போடு கேட்டு செய்வீர்கள் என்று வலியுறுத்தி, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும் கேட்டு வலியுறுத்தி அரசின் கவனத்தை ஈர்த்தவர்கள்.